கலவைகள். karaipaan பிரித்தெடுப்பு. இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். karaipaan பிரித்தெடுப்பு, karaipaan பிரித்தெடுப்பின் முக்கிய அம்சங்கள். karaipaan பிரித்தெடுப்பு. karaipaan கரைசல் ஒன்றில் காணப்படும் கரையங்களை கரைக்கும் பதார்த்தம் கரைப்பான்கள் எனப்படும். கரைப்பான்களின் இயல்பு மாறுபடும் போது கரையங்களினது கரைதிறனும் மாற்றம் அடையும். உதாரணம், திண்ம அயடினை நீரில் கரைக்கும் போது மிகச் சொற்ப அளவே கரையும். ஆனால் அல்கோஹோல், கார்பனாட் குளோரைட்டு, சக்கர ஹெக்சேன் போன்றவற்றில் கரைக்கும் போது அயடின் நன்றாக கரைவதை காணலாம். இங்கு அயடினின் கரையும் இயல்பு கரைப்பானினால் மாற்றப்படுகிறது. மாணவர்களே, karaipaan பிரித்தெடுப்பு என்றால் என்ன என சிந்திப்போம். ஜாதாயினுமொரு கரைப்பானில் மிகச் சிறிதளவு கரையும் சேர்வையொன்றின் கரைசலுடன் அச்சேர்வை அதிகளவு கரையக்கூடியதும் ஆரம்ப கரைப்பானில் கலக்கும் தகவு அற்ற karaipaan ஒன்றை சேர்ப்பதன் மூலம் இரண்டாவது கரைப்பானிற்கு அச்சேர்வையை பெற்றுக்கொள்ளும் முறை karaipaan பிரித்தெடுப்பு எனப்படும். மாணவர்களே, நாம் இப்போது karaipaan ஒன்றில் மிகச் சிறிய அளவு கரையும் கரையம் ஒன்றினை எவ்வாறு வேறாக்குவது என்பது பற்றி கற்போம். தேவையான பொருட்கள்: அயடின் கலந்த நீர்க்கரைசல், கார்பனாட் குளோரைட்டு, பிரிபுனல். நாம் முதலில் பிரிபுனல் பற்றியும் அதனை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றியும் கற்போம். மாணவர்களே, இங்கு பிரிபுனல் ஒன்றினுடைய அமைப்பு காட்டப்படுகிறது. இவ் அமைப்பை நாம் ஆய்வுக்கூடத்தில் இனம் கண்டு கொள்ள முடியும். இது 1000 மில்லி லீட்டர் கனவளவை கொண்ட பிரிபுனல் ஆகும். இதனை நிறுத்துவதற்கென விசேட வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு தாங்கியும் இருப்பதை நாம் காண்கின்றோம். இதன் கீழ்ப்புறமாக நீர் திருகுபிடியொன்று அமைக்கப்பட்டுள்ளது.
இதனை நாம் இப்போது கையாளும் முறை பற்றி கவனத்திற்கொள்வோம். பிரிபுனலை நாம் கையாளுகின்ற போது அதனை இவ்வாறு இரண்டு கைகளினாலும் பிடித்தல் அவசியமாகும். இதனை பரிச்சயத்தின் பின்னரேயே நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இதற்கென நாம் தனியான ஒரு பயிற்சியை மேற்கொள்வது அவசியமாகும். இவ்வாறு பிடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே பிரிபுனலுடைய திருகுபிடியை இரண்டு விரல்களினாலும் பிடித்திருத்தல் அவசியமானதாகும். அதேவேளை மற்ற கையினுடைய சுட்டு விரலினால் இதனுடைய மூடியை அழுத்தியிருத்தல் அவசியம். இம்மூடியானது பொதுவாக கண்ணாடியினால் ஆக்கப்பட்டதாக இருக்கும். இப்போது இதனை குலுக்குகின்ற போது இந்த திருகுபிடியை இடையிடையே திறப்பதன் மூலம் பிரிபுனலினுள் ஏதாவது வாயு விளைவுகள் உண்டாகுமெனின் அதனை வெளியேற்றுவதற்கு உதவியாக இருக்கும். அவ்வாறு வாயு வெளியேற முடியாத போது அமுக்கம் அதிகரித்து பிரிபுனல் வெடிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். தொடர்ந்து நாம் பிரிபுனலை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றி எமது பாட அலகிலே பயிற்சிகளின் போது மேலும் விளக்கமாக அறிந்து கொள்ள முடியும். பிரிபுனலை பயன்படுத்தும் முறை. மாணவர்களே, நாம் இப்போது பிரிபுனல் ஒன்றை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றி கற்போம். பிரிபுனல் ஒன்று தாங்கி ஒன்றிலே வைக்கப்பட்டிருக்கும் விதத்தை நாம் இங்கு காண்கின்றோம். பிரிபுனலை துப்புரவாக்குவதற்காக நாம் பொதுவாக கொதித்து ஆறிய நீரை பயன்படுத்துகின்றோம். அதாவது காய்ச்சி வடித்த நீர் இங்கு பயன்படுகிறது. இப்போது பிரிபுனலை பயன்படுத்தி பிரிப்பதற்காக திரவங்களை கலந்து எவ்வாறு குலுக்கப்படுகிறது என்பதை நாம் அவதானிக்கின்றோம். இவ்வாறு குலுக்கப்படும் சந்தர்ப்பத்திலேயே இடையிடையே திருகுபிடியானது திறக்கப்பட்டு உண்டாகும் வாயு விளைவுகள் வெளியே அகற்றப்படுகிறது. காரணம், அமுக்க வேறுபாட்டை தவிர்த்துக் கொள்வதற்காகும். திரவங்கள் பிரிக்கப்பட அனுமதிக்கும் சந்தர்ப்பத்திலே மேல் மூடியானது திறந்திருத்தல் சிறப்பு. இப்போது திரவங்கள் தனியாக பிரிந்து மேலே எழுவதை நாம் காண்கின்றோம். அவை இரு படைகளாக பிரிகின்றன.
இரு படைகளையும் நாம் தெளிவாக கண்டோம். இவ்வாறு இரு படைகளாக பிரிந்த பின்னர் அதனை தனியாக வேறுபடுத்திக் கொள்ள முடியும். இதற்கென நாம் கீழே பொருத்தப்பட்டுள்ள திருகுபிடியை சரியான முறையிலே திருப்புவதன் மூலமாக வேறாக்கலாம். இதற்கு பயிற்சி மிகவும் அவசியமானதாகும். அயடின் நீர்க்கரைசலில் இருந்து அயடினை பிரித்தல். அயடின் நீர்க்கரைசலுக்கு கார்பனாட் குளோரைட்டை சேர்க்கும் போது அவை கலக்காது இரு படைகளாக வேறாகும். இங்கு பிரிபுனலின் உள்ளே மேற்புறமாக அயடின் நீர்க்கரைசலும் கீழ்ப்புறமாக கார்பனாட் குளோரைட்டு நீர்க்கரைசலும் இருப்பதை நாம் காண்கின்றோம். சிறிது நேரம் செல்லும் போது நிறமற்ற கார்பனாட் குளோரைட்டு படையினுள் அயடின் கரைசல் சென்று தொகுதி ஊதா நிறமாக மாறும். இங்கே படத்தில் ஊதா நிற கரைசல் பிரிபுனலினுள் காணப்படுவதை நாம் இனம் காண முடியும். இதற்கு காரணம் அயடின் கரைதிறன் கூடிய கார்பனாட் குளோரைட்டினுள் பிரிந்து செல்வதாகும். இங்கு குறித்த கனவளவு அயடின் நீர்க்கரைசலில் காணப்படும் அயடினை பிரித்தெடுப்பதற்கு மிகச் சிறிய அளவு கார்பனாட் குளோரைட்டு போதுமானதாகும். இது இவ்வாறான பிரித்தெடுப்பில் சிறப்பம்சமாக கொள்ளப்படுகிறது. இங்கே நாம் பிரிபுனலில் இரண்டு படைகளாக வேறாக்கப்பட்ட திரவங்களை இனம் காண முடியும். இதற்கு மீள் தாக்க அம்புக்குறி பயன்படுத்தப்பட்டிருப்பதற்கான காரணம் கரைய மூலக்கூறுகளின் அசைவு இரண்டு புறமும் காணப்படுவதாகும். ஆனால் ஒரு நிலையில் அவை பூரணமாக பிரிக்கப்பட்ட பின்னர் இவ் அசைவு இடம்பெறாது இருப்பதையும் நாம் இனம் காண முடியும். படைகளை வேறாக்கி கார்பனாட் குளோரைட்டை ஆவியாக்கும் போது திண்ம அயடின் மீதியாக கிடைக்கும். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று கரைப்பான் பிரித்தெடுப்பு பற்றியும் அதில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் பற்றியும் கற்றோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.